எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழன்னையின் திருவடி தொழுது அவையில் அமர்ந்திருக்கிற அத்தனை பெருந்தகைகளுக்கும் என்னுடைய இனிய தமிழ் வணக்கம். திருக்குறள் என்பது பெரும் வேதம். அதனுடைய பெருமையை உணர்ந்ததால் தான் திருக்குறள் திருப்பணி என்கிற ஒரு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இப்போ திருக்குறள், திருவள்ளுவர், இந்த வேதமும் இந்த வேதத்தை எழுதிய அந்த மகானும் நமக்கு யாருன்னு தெரியாது. திருக்குறளை பற்றிய முழு விவரமும் வரலாறும் நமக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம கையில இருக்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம் என்பது மட்டும் உண்மை. இப்போ பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி ஏதோ ரெண்டு ரெண்டு வரியில ஏதோ ஒரு பொக்கிஷம் மாதிரி இருக்கு. எல்லாமே ரெண்டு ரெண்டு வரியில இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. அதுல அறம் இருக்கு, பொருள் இருக்கு, இன்பம் இருக்கு. அதுல இல்லாத ஒரு விஷயம் இந்த உலகத்திலேயே இல்லை. அவ்வளோ பூரணமான ஒரு வேதம் மாதிரி அது இருக்கு. அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்ச போது, தொல்காப்பியத்தில் இரு இரு இரண்டு வரிகள் மட்டும் இருந்தால் அதற்கு பேரு குறள் வெண்பா அப்படின்னு இப்போ அர்த்தம். இலக்கண முறைப்படி ரெண்டு வரி இருந்தா அது குறள் வெண்பா. அப்படியானால் இதற்கு குறள் என்று பேர் வைக்கலாமா? ஆனாலும் இது ரொம்ப உயர்வானதா உன்னதமானதா இருக்கு. இதுல இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் இருந்ததில்லை, இனிமேலும் வரப்போறதும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நிறைவான ஒரு மறை போல் இருக்கிறது. அதற்கு பேர் வைக்கணும்னா ஒரு அடைமொழி கொடுக்கலாம், உயர்வான அடைமொழி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருக்குறள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வச்ச பேர். இதை எழுதியது யார் அப்படின்னு தெரியல. நம்மள மாதிரி ஒரு சின்ன பொருள் ஏதோ ஒரு தானமோ தர்மமோ கொடுத்தா உபயம்னு போட்டு எழுதுறோம். ஒரு நாலு வரி கவிதை எழுதுனா கூட வரிகளுக்கு கீழே நான் ஒரு எழுத்தாளர், நம்ம பேரை நம்ம எழுதிக்கிறோம். ஆனா இவ்வளோ பெரிய வேதத்தை கொடுத்த ஒரு மனிதர் அவர் யாருன்னே சொல்லல, அவர் பேரும் நமக்கு தெரியல. வள்ளுவர், வள்ளுவன் அப்படின்னா வகுத்தவன், படைத்தவன் அல்லது கணிக்கிறவன், இந்த வாழ்க்கையை கணிக்கிறவன், இந்த வாழ்க்கையை வகுக்கிறவன் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். அப்போ வள்ளுவர்னு வச்சிடலாம். அதுவும் உன்னதமான பேரா இருக்கணும், ஒரு உயர்வான உன்னதமான பேரா இருக்கணும் என்பதற்காக திருவள்ளுவர் அப்படின்னு நாம பேர் வச்சோம். ஆக திருவள்ளுவர் என்று பெயர் சூட்டியதும் நம்முடைய முன்னோர்கள் தான், திருக்குறள் என்று பெயர் சூட்டியதும் நம்முடைய முன்னோர்கள் தான். நம்ம இப்ப திருவள்ளுவரா ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கன்னியாகுமரியில கூட நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்துல ஒரு சிலை இருக்கிறது. அதை தான் திருவள்ளுவர் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், நாமளும் பாக்குறோம். இந்த படத்தை வடிவமைச்சது யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கே ஆர் வேணுகோபால் சர்மா அப்படிங்கிற ஒரு ஓவியர் தான் இந்த படத்தை ஒரு வடிவமைப்பு, இவ்வளோ பெரிய ஒரு வேதமா இருக்கு, ஒரு மகான் மாதிரி அவரை வடிவமைக்கலாம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவருடைய ஒரு படத்தை வரைஞ்சு கொடுத்தார். அது நம்முடைய தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதனால ஏற்றுக்கிட்டாங்க. அதை தான் நாம இன்னைக்கு வள்ளுவரா வச்சிருக்கோம். ஆனா பல வரலாறுகள் கூறப்படுகிறது, எதற்குமே சரியான சான்று இல்லை. மயிலாப்பூர்ல சென்னையில பிறந்ததா, நெசவு குடும்பத்தை சேர்ந்ததா, வாசுகி என்ற ஒரு பெண்ணை மணந்ததா, இப்படியெல்லாம் கதைகள் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்படல. கிட்டத்தட்ட இப்போ திருக்குறளை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றோம். திருக்குறளின் பெருமையை சொல்ல போனா நம்முடைய கீழடி ஆராய்ச்சி மாதிரி தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கும். அதற்கு முடிவும் ஒரு ஆதியும் அந்தமும் இல்லாதது. திருக்குறளின் சிறப்பை முதல் குறள்லே உணர்ந்திட முடியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரம் அப்படிங்கிறது தமிழுடைய முதல் எழுத்து. அகர முதல எழுத்தெல்லாம், தமிழ்ங்கிற ஒரு வார்த்தை வரல. ஆதி பகவன் முதற்றே உலகு. இவர் தமிழை கடவுளுக்கு ஒப்பு ஒப்பிட்டு சொல்றாரா? அகரம்ங்கிற ஒரு எழுத்து தானே, அந்த எழுத்து தமிழுக்கு எப்படி முதன்மையா இருக்கோ அது மாதிரி இந்த உலகத்துக்கு கடவுள் முதன்மையானவன் அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு கேட்டா தமிழ்ங்கிற வார்த்தை அதுல இல்லை. அப்போ யோசிச்சு பார்க்கும் பொழுது அகரம்ங்கிற ஒரு எழுத்து அதை மட்டும் தான் சொல்றாரு. எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அகரம்ங்கிற எழுத்து இந்த உலகத்துக்கும் முதன்மையா இருக்கா அப்படின்னா, எழுத்து வடிவம் பெற்ற எந்த மொழியை எடுத்துக்கிட்டாலும் அந்த மொழியுடைய வடிவம் எப்படி இருக்கும்? ஒண்ணு சுழியமா இருக்கும். சுழியம்னா தெரியும், பூஜ்ஜியம். சுழியமா இருக்கும், இல்ல நேர்கோடா இருக்கும், இல்ல குறுக்கு கோடா இருக்கும், இல்ல வளைவு கோடா இருக்கும். இந்த அத்தனை கோடுகளும் நிறைந்து ஒரு வடிவம் பெற்றதுதான் அகரம், ஆ என்ற சொல். ஆக ஆ என்ற அந்த சொல் உலகில் உள்ள அத்தனை மொழிகளுக்கும் முதன்மையானது. அது போலதான் இந்த உலகத்திற்கே முதன்மையானவன் ஒருவன், அவன்தான் இறைவன் அப்படின்னு வள்ளுவம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? பொதுவா திருக்குறள்ல தமிழ் கடவுள் அப்படின்ற வார்த்தை வார்த்தைகள்லாம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லதான் இல்லதான். ஆனா மறைமுகமா தமிழ் கடவுள் என்ற இரண்டு சொல்லையுமே முதல் திருக்குறள்லயே திருவள்ளுவர் கொடுத்துட்டார். நான் தமிழன் நான் தமிழன் அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுட்டு எதுவுமே செய்யாம இருக்கிறது இப்போ உள்ள தமிழர்களுடைய குணமாக இருந்தாலும் சரி, ஆனா நான் தமிழன் என்று குறிப்பிடாமலே நான் தான் தமிழன் என்று நிரூபித்த ஆதித்தமிழன் இந்த திருவள்ளுவர் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்தவர் அவர் பேரை கூட குறிப்பிடல. இதுதான் தமிழர்களின் பண்பு, மாண்பு. ஜெர்மனில இருந்து ஒருத்தர் வராரு. அவருடைய நோக்கமே கிறிஸ்துவ மதத்தை இங்க பரப்பணுங்கிறதுக்காக தான் வந்தாரு. ஆனா வந்தவர் வந்த இடத்துல அவருடைய நண்பர், தமிழும் ஜெர்மனியும் தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து, இங்க ஏதோ ஒரு கவிதை மாதிரி இருக்குப்பா, ரெண்டு ரெண்டு வரியில தான் இருக்கு, ஆனா ரொம்ப அழகா இருக்கு, நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு குறளை மட்டும் சொன்னார்.
அவரு எதுக்காக இந்த இங்க வந்தாரோ அந்த வேலையவே மறந்துட்டு, இது ரொம்ப அழகா இருக்கே, அற்புதமா இருக்கே, இந்த மாதிரி நான் கேட்டதே இல்லையே, ரெண்டு வரியில இவ்வளோ விஷயத்த சொல்ல முடியுமா, அப்போ இந்த ரெண்டு வரி மட்டும்தான் இருக்கா, இது மாதிரி நிறைய இருக்கான்னு கேட்கிற போது, இல்ல இது நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், ஆனா இதே மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வரிகள் இருக்கு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு, நான் சொன்னது ஒரு குறள், அந்த ஒரு குறளுக்கு இந்த ரெண்டு வரி அப்படின்னு விளக்கமா சொன்னப்போ, அப்போ இன்னும் இருக்கா, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டார். பரவாயில்ல, எனக்கு தமிழும் தெரியும் ஜெர்மனியும் தெரியும், நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனிதர், இல்ல இல்ல, நான் முழுமையாக தமிழை படிச்சாதான் அவர் எந்த உணர்வுல எழுதினாரோ அதே உணர்வை நான் உள்வாங்கிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு திருக்குறளுக்காக மட்டுமே தமிழ் படிச்சு இலக்கண முறைப்படி மரபு கவிதை எழுதும் அளவிற்கு தமிழை பயின்று உள்வாங்கி ஒரு ஜெர்மானியன் திருக்குறளுக்காக மட்டுமே தமிழை அப்படி படித்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல கால் கிரௌட் அப்படின்ற ஒரு பாதிரியார் தான் இதை செஞ்சது. அவர் கேட்ட குறள் வந்து என்ன குறள் தெரியுமா? அவரை தமிழனா மாற்றிய ஒரு குறள் என்ன குறள்னா, இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று நோய் மருந்து. வள்ளுவர் சொன்னது எவ்வளவு ஆழமா அழகா அற்புதமா, இதுக்கு பின்னாடி எவ்வளவு சூட்சமங்கள் இருக்கு. இது காமத்துப்பால்ல வரக்கூடிய ஒரு திருக்குறள் தான். ஆனா இன்பத்துப்பால்லையே இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கிறது அப்படின்னா அறத்துல எவ்வளவு இருக்கும், பொருள்ல எவ்வளவு இருக்கும்னு அந்த மனிதரை சிந்திக்க வைத்த குறள் இந்த குறள் தான். இரு நோக்கு, அவள்கிட்ட இருந்து ரெண்டு பார்வை வந்தது. இதை உரையாசிரியர்கள் எழுதும்போது இவள் உன் கண் அப்படின்னு வரும் பொழுது அவளுடைய கண்ணு வந்து மை உண்ட கண், மையை தீட்டிய கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இவள் உன் கண், அவளுடைய பார்வையே எதிரில் இருக்கக்கூடிய அவனை உண்பது போல் இருக்கிறது. அந்த பார்வையினாலதான் அவனுக்கு நோய் வந்தது. இன்னொரு பார்வைன்னு சொன்னா கூட முதல் பார்வைக்கும் இன்னொரு பார்வைக்கும் இரண்டாவது பார்வைக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துருமோன்னு நினைச்சு வள்ளுவர் அங்கதான் அழகா சொல்லியிருக்கிறாரு. ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று நோய் மருந்து. ஒண்ணுன்னா மற்றொன்றுன்னு தானே சொல்லியிருக்கணும், இல்ல இன்னொன்றுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா மற்ற இன்னொன்றுன்னு கூட சொல்லாம ஒண்ணு நோய் நோக்கு ஒண்ணு நோய் மருந்து என்று இரு பார்வையில் ஒரு பார்வையை ஏற்றத்தாழ்வாக கூறக்கூடாது என்கிற ஒரு ஞானம் இருக்கே. எத்தனை ஞானிகளுக்கு இது வரும்? இதற்கு முன்பும் வந்ததில்லை, இனிமேலும் வரப்போவதில்லை. அகரத்தில் தொடங்கிய திருக்குறள் நகரத்தில் முடியும். அகர முதல் நகர ஈற்று என்று தமிழுக்கே உண்டான இலக்கண முறைப்படி இவர் திருக்குறளை படைத்திருந்ததால் தமிழன் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு நகரத்துல முடிந்த இந்த திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம். இப்படி ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு.
அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. அறிவுனா என்ன? அழிவுல இருந்து நம்ம காக்கக்கூடிய கருவி தான் அறிவு. அந்த அறிவு என்ன என்ன அப்படிங்கிற கேள்விக்கே அன்புதான் அறிவு என்றும் பதில் சொல்கிறது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். எவ்வளோ படிச்சிருந்து என்ன பிரயோஜனம்? கூர்மையான அறிவுடையவனை நீ வணங்கலைன்னா நீ படிச்சது எந்த பயனும் இல்லை. கூர்மையான அறிவுடையவன் யார் அப்படின்னா கடவுள் வாழ்த்துல பாடல் வர்றதுனால கடவுள். அப்போ கடவுள்ங்கிற ஒரு பொருண்மைக்கே குணம்னு ஒண்ணு இருக்கு. கடவுள்னா யார் அப்படின்னு கேட்டா நம்ம இது வரைக்கும் அன்பும் கருணையும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா வள்ளுவம் சொல்லுகிறது வாலறிவன், கூர்மையான அறிவுடையவன். அந்த அறிவுடையவன், அந்த பேரறிவாளன் தான் இறைவன். அப்ப அந்த பேரறிவு என்ன என்றால் அதுதான் அன்பும் கருணையும். ஒரு ஆன்மீகத்தையே திசை திருப்பிய திருக்குறள் என்று கூட கூடலாம். திருக்குறளின் திருவள்ளுவரின் பெருமையை பேசிக்கொண்டே போனோமானால் காலமும் நேரமும் போதாது. ஒரு திருக்குறள் பத்து வயதில் நாம் படிக்கிற போது ஒரு பொருளை கொடுக்கும், முப்பது வயதில் படிக்கிற போது ஒரு புரிதலை கொடுக்கும், அறுபது வயதில் படிக்கிற போது ஒரு உணர்வை கொடுக்கும். ஒற்றை திருக்குறள் ஒருவர் ஒருவரது வாழ்வையே மாற்றிவிடும், ஒருவரை வாழ்வில் ஏற்றிவிடும் என்றால் மிகையாகாது. நன்றி, வணக்கம். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.